இப்படி கம்போஸ் பண்ணோன்னா அவர் சொல்லிருக்காரு, இல்லை எனக்கு வேற ஒரு டியூன் வேணும் அப்படின்னா. அப்புறம் மறுபடியும் தென்பாண்டி சீமையில வந்து அவர் கம்போஸ் பண்ணி, ராஜா சார் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பொதுவாக டேரக்டர்ஸ் வந்து ஒரு பாட்டு கேட்குறதும் அந்த பாட்டுக்கு வேற ஒரு டியூன் ஒன்று அடுத்த செகண்டே இன்னொன்று கொடுத்துருவாரு. அதுதான் நம்ம கேட்ட தானானே தாரணனே தானான தாரணனே தானான தானனே தானனான இந்த பாடல் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த நிலாது வானத்து மேலே பாட்டு முடிஞ்சிருது. அது முடிஞ்சு வந்தோடனே இந்த வாப்பாவுக்கு வந்து நான் நிறையா சம்பாரிச்சு கொடுத்துட்டேன்னு சொல்கிறதும், அதுக்கப்புறம் அந்த கதையெல்லாம் உங்களுக்கே தெரியும், எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் அந்த சமயத்தில் அந்த பாட்டு முடிஞ்சிட்டு வந்தோடனே ஒரு நான் சிரித்தால் தீபாவளின்னு ஒரு பாட்டு இருக்கு இந்த படத்தில். அந்த பாட்டு என்னன்னா, ஒரு பம்பாயில் இருக்கக்கூடிய சிவப்பு விளக்கு பகுதிக்கு போய் ஜனகராஜ் வந்து வா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறதும், அங்கே போனோன்னே அந்த லேடிஸ் எல்லாம் வந்து உட்காந்துருக்கிறதும், பல பேர் வந்து பெண்கள் வந்து நடனம் ஆடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல். அந்த பாட்டில் வந்து ஷூட் பண்ணும்போது என்ன ஆயிருக்கு, கமல் சார் வந்து அந்த நீங்கள் என்றைக்கும் பார்க்கலாம் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் மாதிரி இருக்கும், அந்த கட்டில் அப்படி உட்காந்துருப்பார். உட்காந்துருக்கும் போது ஜனகராஜ் வந்து இப்படி பக்கத்தில் உட்காந்துருப்பார். அப்படி போனால் அந்த பாட்டு ஆரம்பி நான் சிரித்தான் தீபாவளி அப்படி. ஸோ இந்த பாட்டு இருக்கும்போது அந்த பெண்கள் வந்து அப்படி பக்கத்தில் ஆடும்போது ஜனகராஜ் வந்து ஹே அப்படின்னோடனே கமல் சார் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணணும். உடனே என்ன பண்ணான்னா கமல் சார் வந்து ஷர்ட் அப்படின்னாராம்.